Suriya அதாவது இவருடைய ஆரம்ப காலத்திலேயே இவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனம், குற்றச்சாட்டுகள், அதாவது டான்ஸ் வரல, ஃபைட்டு வரல, நடிப்பு வரல அப்படின்னு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து ஜெயிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக வளர்ந்து நிற்கிறாரு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது அவருடைய சில படங்கள் கமர்ஷியலாக சரியாக போகலை. எதற்கும் துணிந்தவன், பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட kanguva படம். இதற்கு பல பேரோட காரணங்கள் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அவருக்குரிய அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து இருந்துட்டு தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கூட மலையாளத்தில் ரொம்ப கிளாஸான கமர்ஷியல் டைரக்டர்னு பேர் எடுத்த அமல் நீரத் அவர் வந்து சூர்யாவுக்கு கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் டுவெண்ட்டி ஃபோர் ஹிட்டு கொடுத்த விக்ரம் கே குமார் இருக்காரு. அப்புறம் அடுத்தடுத்து நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, வாடிவாசல் கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் அவர் நடித்த suriya 44 படம் தான். இன்னும் டைட்டில் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. இப்போது இந்த படத்தோட அந்த எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கவலையோடு தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்திருக்கு. அதற்கு காரணம் என்ன, kanguva படத்தோட அந்த நெகட்டிவ் ரிசல்ட்டு ப்ளஸ் ட்ரோல்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது அந்த suriya 44 படத்தை தயாரிச்சுட்டு இருக்கிறதும் கார்த்திக் சுப்புராஜ் தான். தன்னுடைய ஸ்டோன் பெஞ்சு அந்த நிறுவனத்தின் மூலம் தான் தயாரிக்காரு. ஸோ இதனால் இந்த படத்தோட பிஸ்னஸுக்கு ஏதாவது பங்கம் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான கவலைகள் இருக்கிறதா தகவலாக வருது. ஆனால் நம்ம விசாரித்த வரைக்கும் அப்படியெல்லாம் துளி கூட இல்லை அப்படிங்கிறதுல கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் கரெக்டாக இருக்காராம். அவருக்கு தெரியும் kanguva படத்துக்கான எதிர்பார்ப்பு என்ன, நம்ம படத்துக்கு எதிர்பார்ப்பு என்ன, நம்ம படம்னா எப்படிப்பட்ட ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க, நம்ம படத்தோட எதிர்பார்ப்பு இயல்பாகவே ரசிகர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த புரிதல்லாம் கார்த்திக் சுப்புராஜுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக தெளிவாகவே இருக்கான். ஸோ மக்களுக்கு தெரியும் kanguva மாதிரியான படங்கள் வேற ஒரு ஜோன், கார்த்திக் சுப்புராஜோட ஜிகர்தண்டா, மகான், பீட்சா இவருடைய ஜோன்லாம் வேற அப்படிங்கிற புரிதல் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் வந்து என்னுடைய படத்தை பார்க்க வரும்போது suriya சாரோட முந்தைய படங்கள் அது kanguva இண்டஸ்ட்ரி ஹிட்டே ஆயிருந்தாலும் கூட அதையும் இதையும் பிரித்து தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த படம் நெகட்டிவ் ரிசல்ட்டு, படம் சரியாக போகலை, அதை பற்றி எனக்கு துளி கூட வருத்தமோ கவலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தெளிவான ஒரு மனநிலை தான் இருக்காராமா. ஸோ மற்றபடி வதந்திகளை நம்பாதீங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட தரப்பை சொல்கிறது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். suriya 44 அனைத்து தடைகளையும் சங்கடங்களையும் அடித்து நொறுக்கி மிகப்பெரிய ஹிட்டு படமாக அமையப்போகுது கார்த்திக் சுப்புராஜுக்கும் நம்ம சூர்யாவுக்கும் அப்படிங்கிறத நம்ம உறக்க சொல்வோம்.